நம்ம ஜானு இந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்கிறதுக்கான காரணம் இந்த அஞ்சலி. இதை தெரிஞ்ச உடனே நம்ம கௌதம்க்கு பயங்கரமா அதிர்ச்சி ஆக ஆரம்பிச்சிருது. அதே மாதிரி இந்த அஞ்சலியை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் வந்து போயினா வீட்டுக்கு போன அடுத்த செகண்ட் இந்த அஞ்சலியை பொலந்து கட்ட ஆரம்பிச்சுறாங்க. நீ எதுக்காக வந்து போயினா இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க, இந்த சொத்துக்காக தானே, மொத்த சொத்தையுமே கார்த்திக் பேருக்கும் அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா ரெண்டு பேருக்கு இருக்கும் எழுதி வைக்க சொல்லிடுறேன் போதுமா, இதுக்கப்புறம் வந்து போயினா இந்த மாதிரி குடும்பத்துல இருக்கவங்க யாரையுமே டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க, அப்படி ஏதாச்சும் வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தா அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட நம்ம கௌதம் வந்து போயினா இந்த அஞ்சலிய போட்டு புரட்டு புரட்டுன்னு புரட்டி எடுக்கிறாங்க. ஏன்னா இந்த அஞ்சலி செஞ்ச காரியங்கள் அந்த மாதிரி அவ கேட்கறதுலயும் தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஏன்னா அந்த சொத்து எல்லாமே வந்து போயினா பெத்த பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் வந்து சேரும் அப்படின்றது ஒரு லீகல் அப்படின்றதுனால இங்க என்ன வேணாலும் வந்து போயினா இவ பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்து எல்லாம் கிடையாது. அதே மாதிரி இப்போ இந்த சொத்தை பிரிச்சு கொடுத்தா என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தெரிஞ்சுதான் வந்து போயினா அவங்க இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுல நம்ம கௌதம் வந்துட்டு இப்படி சொல்றதை கேட்கும்போது நம்ம கார்த்திக் ஒரு பக்கம் சந்தோஷம் தான், தன்னோட அண்ணன் வந்து போயினா எப்பவுமே நம்மளை விட்டு கொடுக்காம தான் பேசிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கிட்டாங்க. தன்னோட அண்ணன் வந்து போயினா எந்த அளவுக்கு நல்லவர் அப்படின்றதையும் இந்த சொத்து விஷயத்துல வந்து போயினா இப்போ தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஏற்கனவே நம்ம கௌதம் மேல அவர் ரொம்பவே பாசம் வச்சிருந்தாரு. என்னதான் தத்து புள்ள அப்படின்ற விஷயம் தெரிஞ்சிருந்தாலுமே கூட என்ன நடந்தாலும் சரி அவர் என்னோட அண்ணன் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயினா அவர் கான்பிடென்டா வந்து போயினா நின்னாரு. அது எல்லாமே வந்து போயினா சூப்பரான ஒரு விஷயம். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கிறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோஸ் வந்து போயினா உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். இப்போ இங்க நம்ம இலக்கியா இருந்துட்டு கௌதம் கூட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனதுக்கு அப்புறமா அங்க டாக்டர் வந்து சொல்றாங்க, நீங்க என்ன பண்ணீங்க ஏது பண்ணீங்கன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. நேத்து என்னடான்னா உங்களை கூட்டிட்டு வந்து அட்மிட் பண்ணாங்க, இன்னைக்கு என்னடான்னா அவங்க வந்து போயினா நீங்க அட்மிட் பண்ணிருக்கீங்க, என்னதான் நடக்குதுங்க, எதுக்காக வந்து போயினா அவங்க இப்படி ஆனாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது இந்த மாதிரிதான் கௌதம் வந்து போயினா இங்க போயிட்டார்ல அதை நினைச்சுதான் அப்படி ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் நம்ம கௌதம் கிட்ட வந்து போயினா எல்லாத்தையுமே எடுத்து சொல்லி அந்த டாக்டர் வந்து போயினா புரிய வச்சு அடுத்துதான் நம்ம ஜானையும் வந்து போயினா நல்லபடியா குணமாக்கிறாங்க. இங்க எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு என்னாச்சு என்னாச்சுப்பா, எதுக்காக எப்படி வந்து போயினா அவங்க மயக்கம் போட்டு விழுந்தாங்க அப்படி இப்படின்றத வந்து கேட்கும்போது அவங்க அதாவது ஜானு வந்து போயினா சும்மா ஒன்றும் மயக்கம் போட்டு இல்லை, எல்லாத்துக்குமே காரணம் இந்த அஞ்சலி தான், இந்த அஞ்சலி பண்ண அந்த கேவலமான செயல் தான் வந்து போயினா அது எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்ததை வந்து போயினா சொல்றாங்க. இதை கேட்ட கௌதமுக்கு பயங்கரமான ஷாக்கு. இப்போ டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா இந்த அஞ்சலியை வந்து போயினா இப்போ உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கார்த்திக் கிட்ட, டேய் கார்த்திக், நீ என்னை வந்து போயினா அண்ணனா நினைக்கிறியா இல்லையோ அதெல்லாம் எனக்கு தெரியாது, அதே மாதிரி எனக்கு இந்த சொத்து பத்தி எதுவுமே தேவை கிடையாது, இவ்வளவு நாளா இது எல்லாமே என்னோட குடும்பம்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா இப்போ இது என்னோட குடும்பம் கிடையாது, எனக்கு அந்த சொத்தும் வந்து போயினா தேவை கிடையாது, நான் வந்து சொல்லிடுறேன் அப்பா அம்மா கிட்ட ரெண்டு பேர்கிட்ட சொல்லிடுறேன், இவனு உன் பேருக்கும் அதுக்கப்புறம் வந்து போயினா ஐஸ்வர்யா ரெண்டு பேர் பேருக்கும் வந்து போயினா ரெண்டு பங்கா வந்துடும் அந்த சொத்து, அதை பத்தி நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. அதே மாதிரிதான் இந்த அஞ்சலிக்கு சரியான வார்னிங் கொடுத்துறாங்க. மொத்த சொத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் பேருக்கு எழுதி வைக்க சொல்றேன், நீ ஏதாச்சும் கோல்மால் பண்ணி மறுபடியும் ஏதாச்சும் பிரச்சனை பண்ணி வீட்டுல எதனா பிரச்சனை பண்ணிட்டு இருந்தா அப்படின்னா நானே வந்து பார்த்தீங்கன்னா உன்னை கொன்னு போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மிரட்டி வைக்கிறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.